சார், நாம் சிலர்கிட்ட பேசும்போது அவங்க நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்களோ அப்படின்னு நமக்கு தோணுதே, அது ஏன்?
சார், உங்களுக்கு இல்லை, நிறைய பேருக்கு இந்த மாதிரி தோணுது. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களை இந்த கேள்வி கேட்டுக்கோங்களேன். இதுக்கு வந்து சில பதில்கள் நம்மக்கிட்ட இருக்கும். அதுதான் உண்மைன்னு நம்ம நினைக்கிறோம். அவன் பணக்காரங்களை மட்டும்தான் மதிப்பான், அவன் வந்து இந்த வேலை செய்கிறவங்கள தான் மதிப்பாங்க, இந்த இடத்துல இருக்கவங்கள தான் மதிப்பாங்க, காரில் வரவங்கள தான் மதிப்பாங்க, சொந்த வீடு வச்சுருக்கவங்கள தான் மதிப்பாங்க, இப்படின்னு இத்தனை நாளாக நமக்குள்ள ஒரு தவறான புரிதல் வந்து இருந்திருக்கு. நீலாம் பேசுவியாப்பா, பணக்காரனா பேசுவ, நீலாம் எங்களை மதிப்பியாப்பா, ஆள் வளர்ந்துட்ட. ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம திரும்ப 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 பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். ஆனால் விஷயம் அது கிடையாது. உண்மை என்னன்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, பெர்சீவ்டு லேக் ஆஃப் அட்டென்ஷன்ஸ். அதாவது ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோம், அவங்க நமக்கு வந்து கவனம் செலுத்தலையோ, நம்ம அந்த இடத்துல இருக்கிறத அவங்க என்ஷூர் பண்ணலையோ, உறுதி பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். ஒரு 4 பேர் நின்று பேசுகிறோம், ஒரு 3 பேர் நின்று பேசுகிறோம், அவங்க கிட்ட மட்டும் அவங்க பேசுகிறாங்க, நம்ம கிட்ட பேசலையே, அதனால இவங்க நம்மளை இக்னோர் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு ஒன்று, not engaging the topic. அந்த டாபிக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம். மேபி அவங்க வந்து வேற ஏதையாவதை பற்றி பேசலாம். அந்த இடத்துல நாம் நிற்கிறதுனால நீங்கள் போங்கன்னு சொல்ல முடியாது, இல்லை அதில் உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கேட்க முடியாது, இல்லை அதில் உங்களை வந்து இன்வால்வும் பண்ணிக்க முடியாது. ரைட்? ஸோ அப்போ இது கூட ஒரு காரணம் தான். ஆனால் நமக்கு வேற மாதிரி தோணலாம். லேக் ஆஃப் கான்டாக்ட், ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். ஆக்சுவலாக பேசும்போது கண்ணை பார்த்து பேசணும். அவங்க கீழே நம்ம பேசுகிறோம், நம்மளை பார்க்காமையே பேசுகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபோனை நோண்டிக்கிட்டே பேசுகிறாங்க, இல்லை ஏதோ சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறாங்க, ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. பட் அவங்களோட பார்வை, அவங்க வந்து நம்ம ஃபேஸை பார்த்து பேசலை அப்படிங்கும் போதும் நமக்கு இந்த உணர்வு வந்து இருக்கலாம். It may be அவங்களுக்கு என்ன ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மூணாவது, ஒருவேளை அவங்க 2 பேருமோ இல்லை ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஒரு டாப்பிக்கை பேசும் பொழுது நம்ம நடுவுல போய் இன்டரப்ட், இடையூறுகளை ஏற்படுத்துறது, இல்லை அந்த டாப்பிக்கை மாத்தி வேற டாபிக் வந்து பேசுறது அப்படிங்கும் போதும் அவங்க நம்மளை என்கேஜ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரியான நேரத்துல கூட நம்மளை வந்து அவாய்ட் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். 2, கம்யூனிகேஷன் டிஸ்கனெக்ட். ஒன்று, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அவங்க பேசுறது நம்ம வந்து தப்பா புரிஞ்சுக்கிறது, இல்லை அதுக்கான விஷயங்களை முழுமையா உள் வாங்கிக்காத பாதி விஷயங்கள்ல இருந்து நம்ம நிற்கும் பொழுது ஸோ நம்மளை தான் சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள், இல்லை வேற ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த ஒரு முழு ஈடுபாடு கவனத்தோடு இருக்கும் போது நான் போனேன், என்னை வான்னு கூட கேட்கல, என்னை நான் எப்படி இருக்கேன்னு கூட கேட்கல. ஸோ இதெல்லாம் ஃபேமிலியிலே வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அடுத்து டிஃப்ரெண்ட் கம்யூனிகேஷன் ஸ்டைல்ஸ். ஸோ எல்லாரும் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரியான கம்யூனிகேஷன் ஸ்டைல்ஸை ஃபாலோ பண்ண போகிறது இல்லை. இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வேணா எல்லா இடத்துலையும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கலாம், பட் அதே மாதிரி மற்றவங்களும் இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடம், பொருள், ஏவல், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அது மூவ் ஆவாங்க. ஸோ அப்போ நம்ம எதிர்பார்த்தோம், பட் எதிர்பார்த்ததுக்கு மாறாங்க ஒரு விஷயம் நடக்கும் பொழுதும் அப்போ நம்மளை அவாய்ட் பண்ற உணர்வு நமக்கு வந்து ஏற்படும். அடுத்து எமோஷனல் டிஸ்கனெக்ட். ஒருவேளை நீங்க ஒரு கஷ்டமான விஷயங்களை சொல்றீங்க, இல்லை ஒரு சந்தோஷமான விஷயங்களை சொல்றீங்க. சே எக்ஸாம்பிள், இப்போ ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, என் பையன் ஒரு நல்ல மார்க் வாங்கியிருக்கான்னு சொல்றீங்க. அப்படியா, ஓகே அப்படின்னு சொல்றாங்க, சந்தோஷம், என்ன பண்ண போற, ஏது பண்ண போறேன்னு அதனை சார்ந்து இருக்கக்கூடிய அதுக்கான ஒரு எமோஷன் ஃபீலிங்ஸ் அவங்க வெளிப்படுத்தாம இருக்கிறது, அதுக்கான கேள்விகளை கேட்காம இருக்கும் போதும் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். இல்லை ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் சொல்றீங்கன்னா கூட அப்படியா சரின்னு சொல்லிட்டு கடந்து போறாங்க அப்படின்னாலும் ஸோ என்னோட எமோஷன்ஸ் அவங்க புரிஞ்சுக்கலையோ அப்படிங்கிற இடத்துலையும் அப்ப நம்மளை அவாய்ட் பண்றாங்க. எங்க நம்ம இதை சொன்னா அடுத்தது வந்து பணம் கேட்டுருவானோ அப்படிங்கிற ஒரு பயம் காரணமாக கூட நம்மளை அவாய்ட் பண்றதா நமக்கு தோணலாம். அதாவது psychological factors, so past experience. So கடந்த காலங்களில் அவங்க ஒரு விஷயங்களை பண்ணியிருந்திருக்கலாம், அன்னைக்கு அவங்க சூழல் இருந்தது வேற, இன்னைக்கான சூழ்நிலைகள் வேற. அதே சூழ்நிலையில நம்ம அவங்கள பார்க்கும் பொழுது திரும்ப ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னா கூட நம்ம பழைய விஷயங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறதுனால திரும்ப அவன் சொல்ற மாதிரி இவன் என்ன திருந்தல மச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திரும்ப திரும்ப இவன் இதே மாதிரியான விஷயங்களே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டமும் இருக்கலாம். தவறுதலா முன்னாடி வேணும்னே பண்ணிருக்கலாம், இப்ப தவறுதலா ஒரு விஷயங்கள் நடந்தது கூட நமக்கு பழைய சம்பவங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். அடுத்து self doubt and low self esteem. ஒருவேளை நமக்கே டவுட் வரும், ஒருவேளை நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணலையோ, நம்ம வந்தது இவங்களுக்கு பிடிக்கலையோ, நம்ம வந்து வந்திருக்க கூடாதோ அப்படின்ற மாதிரியான ஒரு டவுட் இருக்கும். நம்ம மேலேயே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. மற்றவங்க எல்லாரும் பார்த்து நம்ம கிட்ட பேசி அவங்களோட அட்டென்ஷன்ஸ் நமக்கு கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். அது இல்லைங்கும் போது அது வந்து நம்ம அவாய்ட் பண்ற மாதிரியான ஒரு உணர்வு நமக்கு வந்து ஏற்படும். நாலாவது அதர் பாசிபிள் ரீசன்ஸ், மற்ற என்ன காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒருவேளை இந்த கேள்விகளுக்கு பதில சொன்னாலோ இல்ல தொடர்ச்சியா இந்த டாபிக்கை கண்டினியூ பண்ணாலோ பெரிய அளவுக்கு சண்டைகள் வரும் அப்படிங்கிறதுனால கூட அவாய்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில நேரம் நம்மளே கூட அதை அவாய்ட் பண்ணியிருப்போம். சில நேரம் அவங்க வந்து ஒரு ஃபீலிங் ஃபிசிக்கலி ஆர் மென்டலி டயர்டாக இருக்கலாம். சில நேரம் நம்மளே அப்படி இருக்கும் பொழுது ஸோ மற்றவங்களுக்கு பதில் சொல்லாமல் ஒரு வார்த்தையில் பதில் சொல்கிறது, இல்லை எப்படா போவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு நமக்கும் இருக்கலாம். நமக்கு இருக்க மாதிரி மற்றவங்களுக்கும் இருக்கலாம். ஸோ அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்காக அவங்க நம்மளை இக்னோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. இன்னொன்று இருக்குது கடைசியாக இன்டென்ஷனல் அவாய்டன்ஸ். ஸோ வேணும்னே திட்டமிட்டு அவாய்ட் பண்ணுறதும் இருக்கும். ஸோ அதுவுமே ஒரு காரணம். மேபி முன்னாடி நம்ம அவங்களுக்கு அப்படி நடந்திருக்கலாம், இல்லை நம்ம பண்ண சில விஷயங்கள் அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் தாக்கத்தை ஏற்படுத்திருக்கலாம். அதனால அவங்க திரும்ப அதை நமக்கு வந்து பண்றதுக்காக கூட நம்மளை பர்பஸை அவாய்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தான் காரணமே தாண்டி இதை நம்ம பெருசா எடுத்துக்கிட்டு அதையே யோசிச்சு நீங்க ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாகி உங்களுக்கு உடல் சார்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க தேவையில்லை. நமக்கு ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்றாங்கன்னா ரெஸ்பெக்ட் பண்றோம், நம்ம கிட்ட ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா நம்ம பேச போறோம். It is a mutual give and take தானே தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது. மற்றவங்க உங்களை நல்லவங்கன்னு சொல்லி மற்றவங்க உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. ஸோ நம்மளோட லைஃப் நமக்கு என்ன நீடோ அதை நோக்கி மட்டும்தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். ஒருவேளை யாராவது ஃபேமிலிலேயோ க்ளோஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இல்லை ஃபேமிலியில் மற்றவங்க யாராவது இக்னோர் பண்ணுறாங்க, அதனால நான் கண்டினியூஸாக ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனில் நீங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இருக்காங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ண சொல்லுங்க, முறையாக ஆலோசனை எடுத்துக்க சொல்லுங்க. ஸோ அவங்க அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி ஓவர் கம் ஆகி வெளியில் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you.
உங்கள நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள் கேள்விகளை தெளிவுபற்று மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.